மது ஒழிப்பு மாநாடுகிறார் ஆட்சியில பங்கு வேண்டும் என்று கேட்கிறார் இது எவ்வளவு பெரிய ஒரு குழப்பத்திற்கு இந்த கூட்டணியில இருக்குது என்பதற்கு சின்ன உதாரணம் அதே போல இன்னைக்கு செல்வ பருத்தகை அவர்கள் என்ன சொல்றாரு மீண்டும் காமராஜர் ஆட்சியை அமைப்பதுதான் காங்கிரசினுடைய கொள்கை என்கிறார் அப்ப திமுக ஆட்சி சரியில்லை என்பதை சகோதரர் திருமாவளம் அவர்களும் செல்வ பருந்தை அவர்களும்

உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி தர போறா உங்க கருத்து என்ன உங்க கருத்து என்ன நீங்க என்ன கேக்குறீங்க ஏன் கருத்து ஒண்ணு இல்ல அவங்க கட்சி ஏத்துக்கிட்டா எங்களுக்கு அதை பத்தி இல்ல ஆனா மக்கள் ஏத்துக்கிட்டாங்க என்பது இருபத்தி தான் அதை நாம பார்க்கணும்ன்றத என்னுடைய பதிலா சொல்றேன் ஆனா இன்னைக்கு சொல்ற இனிமே அந்த கேள்வி என்ன கேட்காதீங்க ஏன்னா அவங்க கட்சியை சேர்ந்தவர்களே என்ன சொல்றாங்க நாங்க வந்து அந்த கட்சியினுடைய கொத்தடிமைகள்

அதே மாதிரி இங்க பாருங்க லைனா மூணு தலைவர்கள் அதத்தான் நான் வந்த உடனே பார்த்தேன் அண்ணா பெரியார் கலைஞர் மூணு பேரும் இங்க இருக்காங்க அவங்க மூணு பேர் ஆசீர்வாதத்தோட ஸ்டேஜ்ல நான் வந்து உட்கார்ந்த உடனே நேரா அம்மன் வந்தாங்க அம்மன் ஊர்வலம் வந்தச்ச அதே நான் சொல்றேன் அம்மன் ஊர்வலம் அப்பியே நமக்கு தெரியுது தலைவர் சொன்னது போல இது தெய்வத்தின் ஆசீர்வாதம் பெற்ற ஒரு கட்சி என்பதற்கு

இருக்கிறது என்பதை எனக்கு தெரியாது அது காலமும் நேரமும் தெய்வமும் தான் முடிவு செய்யணும்னு நான் நான் சொல்ல நினைக்கிறேன் ஆனா சுதீஷ் சொன்னாரு இங்க கேப்டன் செல வைக்கணும்னு ஒரு தூண் ரெடியா இருக்கு உடனே அரசு இதை கவனத்தில் கொண்டு அந்த தலைவர் கேப்டனுடைய சிலையை வைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தேமுதிக சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன் ஏன் இவங்களை நான் சொல்றேன்னா அறிஞர் அண்ணா இந்த கட்சியை ஆரம்பிச்சப்போ என்ன சொன்னார் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லி தான் திமுக என்ற ஒரு கட்சியை அவர் ஆரம்பிச்சார் ஆனா இன்னைக்கு ஆட்சியாளர்கள் என்ன நம்புறாங்க கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன்

அந்நியார் போறாங்க ஒரு விருது விழாவில் போனா விருந்து வாங்கிட்டு வர வேண்டியதுல எங்க போனாலும் ஒரு உதவி அறிவிக்கிறாங்க மகாலட்சுமி தெரியாத ஒரு விஷயத்தை இந்த ஸ்டேஜ்ல நான் சொல்றேன் அவங்க சொன்னது மாதிரி நாங்க வந்து பத்மபூஷன் அவார்டு வாங்கி டெல்லி தமிழ் சங்கத்துக்கு பாராட்டு விழாவுக்கு போகும் ஒவ்வொரு ஆண்டும் தலைவர் பிறந்த நாள் அன்றைக்கு ஒரு லட்சம் ரூபாய் தமிழ் சங்கத்திற்கு வழங்கப்படும் அப்படின்றத நான் சொன்னேன் இந்த முறை கேப்டன் பதினாலு அணிக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கும் மொத்தம் முப்பது மாணவர்களுக்கு அந்த கல்வி தொகையாக அங்கு அந்த மாணவர்கள் பலன் பெற்றிருக்காங்க இது ஒரு வருஷம் கிடையாது இனி ஆண்டு தோறும் அவருடைய பிறந்த நாள் அணைக்கு தொடரும் அது மட்டும் இல்லை சி டிவியுடைய தொலைக்காட்சியில நான் போய் உட்கார்ந்து இருக்கிறப்போ ஒரு மலைவாழ் மனிதன் அவர் வந்து கால செருப்பு கூட போடாம நம்ம டிரைபல்ஸ் மலைவாழ் மக்களுக்காக அத்தனை

நிச்சயமாக தலைவர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது போல அவருக்கு நம்ம கட்சி சார்பாக உதவி செய்ய வேண்டும் என்ற முடிவை அந்த நொடியிலே எடுத்து நம்ம தலைவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம கோவிலுக்கு அழைத்து அவருக்கு அந்த டூ வீலர் கொடுத்தோம் இப்போ நான் துபாய் போயிட்டு வந்தேன் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் எதற்காக போயிட்டு வந்தேன் சைமா விருது தலைவருக்காக சவுத் இந்தியா முழுக்க ஒரு ட்ரிபியூட் டு கேப்டன் அப்படின்னு இஸ் த காடஸ் ஆஃப் த காட் of oh man அப்படி சொல்லி கொடுத்தார் யூஷுவலா தெலு ஆந்திரா கொண்டு கேரளா கொண்டு கர்நாடகா கொண்டு தமிழ்நாடு கொண்டு இப்படி தான் கொடுப்பாங்க அந்த சைமா ஆனா அந்த பெருமை நமது தலைவருக்கு மட்டும்தான் ஒட்டுமொத்த சவுத்துக்குமே சேர்ந்த ஒரு சிறந்த மனிதர் ஒரு புனிதர் அவர் வந்து மனித நேயம் மிக்கவர் என்று கடவுளுக்கு இணையானவர் அப்படின்னு சொல்லி அந்த ட்ரிபியூட்டை நம்ம தலைவருக்கு கொடுத்தாங்க நம்ம கட்சி அந்த துபாயில் இருக்கிறது மிஸ்டர் கமால் மற்றும் நிறைய நிர்வாகிகள் எப்படி நீங்கள்லாம் இங்க இருக்கீங்களோ இதே மாதிரி அன்னைக்கு மகளிர் அன்னை சகோதரிகள் மஞ்சள் சேரை கட்டி நம்ம கட்சிகள் பேசிக்கட்டே அத்தனை பேரும் ஒரு நெக்ஸ்ட் டே சிக்ஸ்டீன்த்து அந்த ஒரு விழா நடந்துச்சு அப்போ நாங்கள் கேட்குற இயன்றதை செய்வோம் இல்லாதவர்கள் என்று சொல்லி நம்ம தலைவர் நம்மளை வளர்த்துருக்காரு இந்த துபாய் வாழ் மக்களுக்கு என்ன உதவி வேண்டும் என்றாலும் சொல்லுங்கள் தேமுதிக சார்பாக செய்ய தயாராக இருக்கிறேன் என்று நான் சொன்னேன் ஆனால் அங்க இருப்பவர்கள் என்ன தெரிப்பாங்கன்னு சொன்னாங்க எல்லோருமே இந்த வசதியாக இருக்காங்க உதவி பெறக்கூடிய நிலையில் ஒருத்தர் கூட இல்ல அண்ணி அப்படின்னு சொல்லும்பொழுது உண்மையிலேயே சொல்கிறேன் அந்த செகண்ட் நம்ம தமிழ்நாடு என்னைக்கு அது மாதிரி மாறும் அப்படிங்கிற சிந்தனை தான் என் மனசில் ஓடுச்சு இவங்களை வறுமையிலேயே வச்சிருக்கிறதுனாலதான் இலவசங்களை கொடுத்து ஓட்டுக்கு காசு கொடுத்து கோட்டரை கொடுத்து பிரியாணியை கொடுத்து அடிமைகளாகவும் வறுமையாளிகளாகவே இந்த அறுபது அறுபது வருஷமா இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா இந்த நிலை மாறணும் என்பதுக்காக நம்ம தலைவர் கட்சி ஆரம்பிச்சார் அதனால மக்களே இந்த கட்சி யாருக்காக

நம்ம தலைவர் கொடுத்த அன்பு இன்னைக்கு பால மடகு கேப்டன் கோயிலுக்கு மக்கள் வந்து இன்னைக்கு அஞ்சலி செலுத்தி இருக்காங்க கேப்டன் உடைய தெரியாத ஒரு அரவேக்கா இது ஒருத்தர் சொல்லிருக்காரு என்ன தெரியுமா சொல்லிருக்காரு திருமலை இன்னைக்கு விஜய் வந்து அரசியல் கட்சி வர்றாரு அத பத்தி உங்களுக்கு வந்து என்ன விஜய பத்தி நீ பேசு உனக்கு கேப்டன் பத்தி எல்லாருமே வந்து எம்ஜிஆர் ஆயிர முடியாது இன்னைக்கு சொல்லி யார் யாரையும் கம்பேர் பண்ணி நம்ம கேப்டனியும் வந்த அரவே பேசுது ஒரே ஒரு விஷயம் நான் யார் பேர் சொல்ல விரும்பல அது யாரு நீங்களே தெரிஞ்சுக்கங்க அவருக்கு நான் சொல்றது இன்னைக்கு தமிழ்நாட்டில் கேப்டன் மாதிரி எந்த கட்சியிலும் விருந்து பிரிந்து வராமல் சுயம்பாக மக்களையும் தொண்டர்களையும் தெய்வத்தையும் நம்பி ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அந்த திரைரியம் திராணி இன்னைக்கு

அதற்கு பிறகு நடந்த துரோகங்கள் தான் கட்சியை வீழ்த்தினதே ஒழிய கேப்டனை மக்கள் என்னைக்குமே புறம் தள்ளவில்லை கேப்டனை மக்கள் என்னைக்குமே தெய்வமாக போட்டுகிறார்கள் துரோகம் தான் நம்ம கட்சியை வீழ்த்தினர் ஆனா ஒரு விஷயம் இன்னைக்கு நான் சொல்லியே ஆகணும் கேப்டனை நம்பி வந்து கேப்டனுக்கு துரோகம் செஞ்ச யாருக்கும் இன்னைக்கு வரலாறு இல்லாம என்ன கோண்டா வடவாங்கி கொடுத்து நோட்டிக்கிறாங்க எல்லாம் அதான் இன்னைக்கு அவங்க வரலாறு

அது மட்டும் இல்லாமல் செவிலியர்கள் டாக்டர்கள் மக்கள் நல பணியாளர்கள் எல்லா துறையிலும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் தான் நடந்துட்டு இருக்கு இதையெல்லாம் நம்ம கேட்டா நம்ம சாலின் அவர்கள் என்ன சொல்வாரு நாம கொடுத்த வாக்குறுதியில எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றி விட்டேன்னு சொல்றாரு ஸ்டாலின் அவர்களே நீங்கள் மனைக்கோட்டை கட்டிட்டு இருக்கீங்க நிச்சயமாக மக்கள் இந்த பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை ஏமாற்றிய திமுக மீது கடும் கோபத்தில் இருக்காங்க இன்னும் இருக்கின்ற ஒன்றரை வருஷம் அவங்க சொன்ன வாக்குறுதிகளை அட்லீஸ்ட் மக்களுக்காக நிறைவேற்றுங்க சொல்லி நான் கேட்டுக்கிறேன் இன்னைக்கு ஒரு கார் பந்தய வச்சாங்க யாருக்காக வச்சாங்க பல விஷயம் அது பின்னாடி பேசுறாங்க யாரையோ ஒருத்தர திருப்தி படுத்துறதுக்காக அந்த கார் இந்த இங்க சுதயாநிதி ஸ்டாலின் நடத்தினாரு அப்படின்ற ஒரு கருத்து இருக்கிறது

குண்டும் குளியடிச்சுக்காடு போய் எந்த பள்ளத்துல யாரு உருவாக்குவோம் சிங்கார சென்னையை உருவாக்குவோம் என்று வீர வசனம் பேசிய இந்த திமுகவினர் இந்த மூன்றரை ஆண்டு காலம் என்ன செய்தார்கள் என்பதை மக்கள் கேள்வியாக நான் கேட்டுகிறேன்

கிடைச்சது என்று ஒட்டுமொத்த மக்கள் இன்னைக்கும் பேசிட்டு இருக்காங்க அதனாலதான் அவர் மனிதர் இல்லை தெய்வம் என்று எல்லாரும் சொன்னாங்க இதுவரைக்கும் யாருக்குமே வந்து அந்த மாதிரி வந்ததே கிடையாது எவ்வளவு பேர் இறந்திருந்தாலும் ஆனா அந்த கழுத வச்சு ஒரு கதை கழுது வந்து எப்பொழுதுமே மிக சிறந்த ஒரு ஒரு பறவை ஆனா அதை எப்பயுமே சீட்டிட்டு இருக்க ஒரு பறவை என்று தெரியுமா காக்கா சும்மானே போய் கொத்தும் சண்டி கிழக்கும் ஏதாவது இரிட்டேட் பண்ணிட்டே இருக்கும் ஆனா கழுகு அந்த காக்காவை கண்டுக்கவே கண்டுக்காது ஏன் சொல்லுங்க கழுகுக்கு தெரியும் தான் யார் என்று கழுகுக்கு தெரியும் இந்த காக்கா யார் என்று அதனால இன்னைக்கு தேமுதிகாவை பார்த்து ஏளனம் செய்பவர்கள் யாராக இருந்தாலும் இந்த கழுகு கதையை மைண்ட்ல வச்சுக்காங்க அண்ணி சொன்னாங்க அந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் இது தொல்ல பொறுக்க முடியலன்னா கழுகு பறக்க ஆரம்பிச்சிடும் ஒரு ஸ்டேஜ் பறக்கும் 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 வான்வீர கழுகு பறக்கும் காக்காவால ஒரு ஏழு ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் பறக்கவே முடியாது ஆக்ஸிஜன் லெவல் இருக்காது கீழே வந்து அப்போ கழுகு கழுகு தான் காக்கா காக்கா அதனால இன்னைக்கு தேர்ந்தெடுக்கவை பற்றி ஏளனம் பேசுபவர்கள் புறம் தள்ளுங்கள் நீங்கள் அத்தனை பேருமே கழுகாக இருந்து இந்த காக்கைகளை

தமிழ்நாடு முழுக்க நீங்க போய் கேளுங்க வாங்க கேப்டன் வாங்க கேப்டன் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் மக்கள் மரியாதையோட அழைக்கின்ற ஒரே கட்சி தேமுதிக அதனால நம்ம தலைவர் உங்க ரூபத்தில் நம்ம கூட தான் இருக்கிறார் இந்த இருபதாவது ஆண்டிலே நாம் அனைவரும் தலைவர் சொன்னது போல